வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாழைக்காய் சாதம். ஸோ லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாழைக்காய்லாம் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம காரக்கறி மாதிரி செஞ்சு சாதத்தோட பரட்டி கொடுக்கும்போது சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து மீடியம் சைஸாக ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நல்லா ஒரு 2 விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 சொட்டு அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகும். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் போல் உளுந்து, அதே மாதிரி 1 டீஸ்பூன் போல் சீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி 5லேருந்து ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதே போல் 1 டீஸ்பூன் போல் சோம்பு, ஒரு 3 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஃப்ளேவர் வர அளவுக்கு வறுக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டுட்டு இருக்குது. இதில் 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்து தேங்காவையும் நல்லா கோல்டு கலரில் வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே போட மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்குறேன். இந்த பெருங்காயத்தையும் நல்லா அப்படியே பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், வாழைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா மசிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் நல்லா கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கோல்டன் கலரில் வந்ததும் மசிச்சு வச்சுருக்கிற அந்த வாழைக்காயை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு இந்த வாழைக்காயை வந்து வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த வாழைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க அந்த பொடியை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா உப்பு இதோடு நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். இல்லைன்னா அப்புறம் உப்பு சாராது. உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்ச சாதம் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது அதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்பைசினஸ் பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் சாதம் சேர்க்கணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் சாதாரண வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். விருப்பப்பட்டால் நீங்கள் பிரியாணி அரிசி கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் சூடு ஏறட்டும் இந்த சாதம். இப்போ சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மேலாப்பில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அருமையான ஒரு வாழைக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு ஒரு அருமையான சாதம், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.